யோசிச்சு பேசு.
வணக்கம். நான் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் குள்ளப்பநாயக்கனூர்லேருந்து பேசுகிறேன். என் பேர் மெய்யரசி. அப்பா பேர் இதயகாந்தன், மெக்கானிக்காக இருக்காரு. அம்மா புவனேஸ்வரி, விவசாயம் பார்க்குறாங்க. நான் பாச்சல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு வரைக்கும் படித்தேன். நான் முதல் தடவை நீட் தேர்வு எழுதும் போது எனக்கு பிடிஎஸ் தான் கிடச்சிச்சு, MBBS கிடைக்கல. நான் திரும்ப ஒரு வருஷம் படித்து நீட் தேர்வு எழுதினப்போ 547 அவுட் ஆஃப் 720 எடுத்ததுனால எனக்கு இப்போ வந்து 7.5% ஒதுக்கீடு படி எனக்கு இப்போ MBBS கிடைக்குது. அதன் மூலியமா நான் 5.5 வருடமுமே MBBS ஃப்ரீயா படிக்கிற அளவுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என்ன மாதிரி சாதாரண விவசாய குடும்பத்திலிருந்து வந்த பொண்ணுங்களுக்குமே இந்த அரசு பள்ளியில 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறதுனால இந்த 7.5% மூலியமா மெடிக்கல் சீட் ஃப்ரீயாவே கிடைச்சு நம்ம ஃப்ரீயாவே 5.5 வருஷம் வரை படிக்கலாம். அதனால நம்மள நீட் ஒன்றும் கஷ்டம் ஒன்றும் இல்லை, நம்மளாலையும் நீட் படிக்க முடியும், நம்மளாலையும் டாக்டர் ஆக முடியும். இது எல்லாமே நான் அரசு பள்ளியில படிச்சதுனால தான் கிடைச்சிச்சு. அது மட்டும் இல்லாம நான் இது நீட் தேர்வு இல்லைன்னா இது சத்தியமா சாத்தியமே இல்லை. இந்த நீட் தேர்வை கொண்டு வந்த பாரத பிரதமர் மோடி ஐயாவிற்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.